Bigg Boss season 9ல் அந்த கார் டாஸ்கில் நடந்த இஷ்யூ, ரெட் கார்டு இஷ்யூ பற்றிலாம் நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை இன்னமும் முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் ஆக்டர் பிரஜன் அவர்கள், அதாவது சாண்ட்ராவுடைய கணவர் பிரஜன் அவர்கள் வந்து வெளியில் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு, விஜய் பார்வதி கம்ருதீன் ரெண்டு பேருமே சாரி கேட்டாங்க. ஆனால் பார்வதி கேட்டது ரொம்பவே ஒரு ஃபேக்காக தான் தெரிஞ்சுது. அது எல்லாருக்குமே வந்து ரொம்பவே அழகாகவே பிரதிபலிச்சிருக்கும், அவங்க கேட்ட சாரி வந்து ஒரு ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கம்ருதீன் அப்படி கிடையாது. அவரால் வார்த்தைகளே பேச முடியல. அவரை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கும் அவர்கிட்ட வார்த்தைகள் இல்லை. அவர் உண்மையாக வந்து தப்பை உணர்ந்ததால தான் அவர் வந்து மன்னிப்பு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அவர் வந்து போனார். அண்ட் அது மட்டும் இல்லை, திவ்யாவாக இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், எல்லோருமே கம்ருதீன் கிட்ட ஒரு சொன்ன ஒரு விஷயம், நீ தப்பு அப்படின்னு வந்து ஓப்பனாக வந்து சொல்லாமல், அவ கூட சேராதன்னு சொன்னல, அவள் உன்னுடைய கேமை ஸ்பாயில் பண்ணிட்டான்னு சொன்னல, அவள் உன் லைஃப்பை ஸ்பாயில், அது எல்லாமே வந்து உண்மைதான். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து கம்ருதீன் மேலே வந்து இப்போ நிறைய பேர் பாவம் தான் படுறாங்க. அவருடைய லைஃப் வந்து போயிடுச்சேன்ற மாதிரி பாவம் தான் படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஷோ பார்த்த உடனே எனக்கு வந்து புரிஞ்சிருச்சு, சபரிக்கும் விக்ரம்க்கும் கானா வினோத்துக்கும் என்னுடைய வாழ்நாள் முழுக்க கடமைப்பட்டிருக்கு. இவங்க 3 பேர் இல்லைனா என் மனைவி சாண்ட்ரா என்ன ஆயிருப்பாங்கன்னே எனக்கு தெரியல. கானா வினோத்தும் சபரியும் விக்ரமும் இன்னும் மனிதநேயம் இருக்குன்னு நிரூபிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.